எல்லா நேரங்களிலும் எல்லா தருணங்களிலும் நாம் எப்படியாவது ஆண்டவரின் பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று கடினப்பட்டு ஏதாவது ஒரு வகையிலே அவரை வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு மேலான நோக்கிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவ்வப்பொழுது தவறுகிறோம் என்றால் அதுதான் மனித இயல்பு. ஆனால் இவைகளின் மத்தியிலே நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணரும் பொழுது எப்பொழுதும் பயந்து போகிறோம் அல்லவா? தனிமையான நேரத்திலே ஆண்டவரோடு இடைபடும் நேரங்கள் மத்தியிலே அவருடைய பரிசுத்த பிரசன்னத்தை நாம் உணரும் பொழுது பயந்து போகிறோம் அல்லவா? அது எத்தனை நன்மையானது. ஒருவேளை அது அவசியமானதும் கூட. ஆண்டவருடைய சமூகத்தில் வரும்பொழுது நாம் பயந்து நடுங்க வேண்டியது மிக மிக அவசியமானது. ஆண்டவர் பயப்பட வேண்டாம் என்று கூறுகிறார். பயப்பட வேண்டாம் என்று கூறினாலும் கூட பயந்த மக்கள் அநேகர் உண்டு. ஆம், நாம் கூட ஒருவேளை இந்த சகரியாவை போல நாம் நீதிமான்களாக வாழ முயற்சித்து கொண்டிருந்தாலும் கூட நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம், கடவுளுக்கு பயப்படும் பயம் நம்மில் அவர் எதிர்பார்க்கும் அளவுக்கு இருக்கிறதா? ஒருவேளை நாம் கடவுளை எப்பொழுது பார்த்து பயப்படக்கூடும் என்றால், எத்தனை அருகில் அவருக்கு செல்லுகிறோமோ அத்தனை அதிகமாய் பயப்படக்கூடும். தூரத்திலே இருந்தால் ஒருவேளை நமக்கு பயம் குறைவாக இருக்கும். ஆண்டவரின் அருகில் வரும் பொழுது அவருடைய பரிசுத்த கரத்தின் ஆளுகைக்குள்ளாக, அன்பிற்குள்ளாக, வழி நடத்தலுக்குள்ளாக அவரண்டை சேரும் பொழுது அந்த நித்திய பேரானந்தமான அந்த சூழலிலே நாம் பயந்து நடுங்க கண்டிப்பாக அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் அப்பொழுது அவர் நம்மை பார்த்து கூறுகிறார், பயப்படாதே. ஆண்டவரின் பிறப்பிலே அவருக்கு முன் அறிவிப்பவனாக வந்த தீர்க்கதரிசிகளிலேயே மிக அற்புதமான ஒரு தீர்க்கன். ஸ்திரிகளிலே பிறந்தவர்களில் அவனை போல ஒரு தீர்க்கனும் இல்லை. மாத்திரமல்ல, அவன் மாத்திரமே தன் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட பேறு பெற்ற தீர்க்கனுடைய ஒரு தகப்பன் பயந்தான். அதே சமயத்தில் அவனுக்கு விசுவாசமும் சற்று குறைவாக போயிற்று. நாம் விசுவாசத்தோடு ஆண்டவர் அருகிலே சேரும் பொழுது பயப்படும் மக்களாக காணப்பட்டாலும் கூட அவருடைய பிரசன்னத்திலே அவர் அன்பாய் நம்மை பார்த்து கூறுகிறார், பயப்படாதே.